மேசராசி எம்எல்ஏ இன்னைக்கு செல்வாக்கு சொல்வாக்கு அப்புறம் நல்ல சுபகாரியம், இது இந்த கொஞ்சம் தன பிராப்தம் எல்லாம் இன்னைக்கு வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உள்ள நேரம். ரிஷபராசி நண்பர்களே இன்னைக்கு ஆன்மீக பயணம், ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபட பூஜைகள் புனஸ்காரங்கள் நல்லா பண்ணுவீங்க. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு உள்ள நேரம் சிவப்பு நிறம். மிதுன ராசி நண்பர்களே இன்னைக்கு சுபகாரியம்லாம் இல்லை நல்ல செலவெல்லாம் பண்ணுவீங்க. அதே மட்டும் சேமிப்பீங்க. இன்னைக்கு வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வரும், அதனால சேமிப்பீங்க. இன்னைக்கு உள்ள நேரம் பச்சை நிறம். கடகராசி முறையில் இன்னைக்கு உங்கள் மனசு பக்குவம் அடையும். என்ன செய்ய போகிறோம் எப்படி செய்ய போகிறோம்னு நீங்கள் இவ்வளோ திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நீ வந்து எல்லாம் கரெக்டாக பண்ணுவீங்க. அதே மட்டும் பெரிய வந்து பண லாபம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்கள் சேருவாங்க. இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அம்பல இன்னைக்கு புது வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பீங்க, ஆனால் அதில் ஒரு நிரந்தரமாக இருக்க மாட்டீங்க, போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. இது மட்டும் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. நீங்கள் அட்வைஸ் பண்ண தான் அவங்க கேட்பாங்க. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள். கன்னி ராசி அம்பல உங்கள் மனசு இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் கோயில்கள் இல்லை குளங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. வெளியூர் இல்லை வெளிநாடு எல்லாம் பயணம் போயிட்டு வருவீங்க. நல்லா சம்பாதிப்பீங்க. அதனால மனசு சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் இள நீல நிறம். ராசி அம்பல இன்னைக்கு நிறைய நல்ல விஷயம் வந்து பண்ணுவீங்க. ஆனால் செய்கிறதை ஏன் பண்ணுறோம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு திங்க் பண்ணி பண்ணுங்க. அதே மாதிரி அடி வயிறு உஷ்ணம் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஷ்டமத்தில் தனி இருக்கிறதுனால அதை மட்டும் பார்த்துங்க. இன்னைக்குள்ள நிறம் செங்கல் நிறம். விருச்சிக ராசி அம்பல நீங்கள் இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ தங்கத்தில் வந்து முதலீடு இல்லை வந்து நகை கடை இல்லை வைர கடை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது மட்டும் வாழ்க்கை துணைக்கு நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அம்பல இன்னைக்கு ஒரு நல்ல நாள் சொல்லலாம். உங்களுக்கு உடம்பு சரியாமல் போயிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் இனிமேல் சரியாயிடும். இன்னும் வந்து நல்லாயிருக்கும். அதை மட்டும் அத்தை மாமா அவங்க வீட்டில் எதுவும் வந்து நல்ல காரியம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தீபா பெரியம்மா அவங்க வீட்டில். இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு. மகராசி அம்மல்ல இன்னைக்கு அபாரமான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி, பண சிக்கல்கள், இது பண தடைகள் அதெல்லாம் விலகும். இதே மட்டும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நீங்கள் எல்லாம் இப்போ கஷ்டம் அனுபவிச்சிருந்தீங்க அதெல்லாம் இல்லாமல் இனிமேல் நல்லபடியாக எல்லாம் நடக்கும். இன்னைக்குள்ள நேரம் மஞ்சள் நேரம். கும்பராசி அம்பல்ல இன்னைக்கு வீட்டு ஆடம்பரமான பொருள்லாம் வாங்குவீங்க. அதை மட்டும் வந்து ஹீட்டு இல்லை தேவையில்லாத கோவம் டென்ஷன் பிரச்சனை அதெல்லாம் வரதுக்கான வந்து வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் இது வீட்டில் வந்து மூத்த அவனுக்கு நல்ல வேலை நல்ல பொறுப்பு எல்லாம் இனிமேல் வரும். இன்னைக்கு உள்ள நேரம் ஆரஞ்சு. மீன ராசி நண்பர்களை இன்னைக்கு மனோதிடம் தன்னம்பிக்கை அதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்கள் இப்போ வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இருக்கிற வேலையை விட்டு அடுத்த லெவலுக்கு போவீங்க. ப்ரமோஷன் கிடைக்கும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்னைக்குள்ள நேரம் ஆரஞ்சு நிறம். நன்றி.